தேவ பெருமாநல்லூர் ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி ஆலயம் தஞ்சாவூர் மாவட்டம் தேவ பெருமாநல்லூர் என்னும் இடத்தில் அருள்மிகு விஸ்வநாத சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவில் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. மறுபிறவி இல்லாதவர்கள் மட்டுமே இக்கோவிலுக்கு வர முடியும் என்ற பெருமை பெற்ற தேவபெருமாநல்லூர் வேதாந்த நாயகி சமேத விஸ்வநாத சுவாமி திருக்கோவில் விளங்குகிறது. இக்கோவிலுக்கு அருகில்தான் உப்பிலியப்பன் கோவிலும் திருநாகேஸ்வரம் நாகநாத கோவிலும் உள்ளன. மறுபிறவி இல்லாதவர்கள் மட்டுமே இந்த கோவிலில் நுழைய முடியும். மற்ற யார் நினைத்தாலும் இந்த ஆலயத்திற்கு செல்ல முடியாத அளவுக்கு அவ்வளவு தடைகள் வரும். மகா சித்தர் அகத்திய முனிவரே இந்த கோவிலுக்கு பலமுறை வர முயற்சி செய்தும் சிவனை தரிசிக்க முடியவில்லை என்கிறது தல வரலாறு. இத்திருக்கோவிலின் தலமரம் வன்னி. தல தீர்த்தமான பிரம்ம தீர்த்தம் கோவிலின் கிழக்கு பகுதியில் உள்ளது. இத்தலத்தின் புராண பெயர் தேவராஜபுரம். தினமும் காலையில் சூரிய பகவான் தன் ஒளி கதிர்களை சிவலிங்கத்தின் மீது படரச் செய்து வழிபடுகிறார். அதற்கு பின்தான் காலை ஏழு மணி அளவில் கோவில் திறக்கப்படுகிறது. வருடத்தின் முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்களும் சூரிய ஒளி சிவன் மீது விழும் அதிசயம் நிறைந்த ஆலயம் இது. சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது படர்வதற்கு ஏற்ப கிழக்கு வாசல் சாளரம் போல் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் கிழக்கு நோக்கியும் விஸ்வநாதர் கிழக்கு பார்த்தாலும் கோவிலுக்குள் நுழைவது பின்புறமான மேற்கிலிருந்துதான். நுழைவாயிலில் ராஜகோபுரம் இல்லை. ஒரு சிறிய நுழைவாயில். அம்பாள் ஸ்ரீ வேதாந்த நாயகி பிரதான வளாகத்தினுள் தெற்கு நோக்கியவாறு வீற்றிருக்கிறாள். கொடிமரம் உள்ளது. கோவில் குளம் கிழக்கு பகுதியில் உள்ளது. பிரதான கோவிலின் உள்ளே சிவலிங்கம் முழு ருத்ராட்சம் அலங்காரத்துடன் உள்ளது. இருபத்தி இரண்டாயிரம் ருத்ராட்சங்கள் கொண்ட கவசம் இது. இங்கு அர்ச்சனையும் ருத்ராட்சம் கொண்டே செய்யப்படுவது இந்த கோவிலின் சிறப்பு. ஏகமுக ருத்ராட்சத்துடன் தொடங்கிய பனிரெண்டு முக ருத்ராட்சத்துடன் முடிக்கப்படுகிறது. மரகதக்கல் உடைய ஆபரணம் லிங்கத்தை அலங்கரிப்பதால் சூரிய ஒளியுடன் தீபாராதனை காட்டும் போது கர்ப்ப கிரகமே ஜொலிக்கிறது. வருடத்திற்கு ஒருமுறை நாகர் இங்கு உள்ள சிவனுக்கு வில்வ பூஜை செய்து தனது தோலை சிவனுக்கு மாலையாக அணிவித்து செல்லும் கலியுகத்தில் நடக்கும் ஒரு அதிசயங்களில் இதுவும் ஒன்று.
இத்தல சிவனை பிரதோஷம் அன்று தரிசிப்பது ஆயிரம் மடங்கு புண்ணியம் தரும். கோவில் சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் பராமரிக்கப்படுகிறது. பிரதோஷம் தவிர மற்ற நாட்களில் காலை பதினொன்று முப்பது மணிக்கு கோவில் மூடப்படுகிறது. சிவபெருமானின் ஆபரணத்திலிருந்து எடுக்கப்படும் ருத்ராட்சம் இங்கு பிரசாதமாக விற்கப்படுகிறது. ஜனவரி பதினாறு இரண்டாயிரத்தி பத்து அன்று தேப்பெருமாநல்லூரில் சூரிய கிரகணத்தின் போது நாகப்பாம்பு ஒன்று வில்வ இலைகளை கொண்டு சிவலிங்கத்திற்கு அர்ச்சனை செய்த அதிசயத்தை ஏராளமானோர் கண்டு களித்தனர். காலை பத்து முப்பது மணியளவில் கிரகணம் தொடங்கவிருந்த சில நிமிடங்களுக்கு முன்பு கோவிலுக்குள் நாகப்பாம்பு நுழைவதையும் சிவலிங்கத்தின் மேல் படுத்திருப்பதையும் கோவிலின் சிவாச்சாரியார் கோவிலுக்கு வந்திருந்த பக்தர்கள் கண்டு களித்தனர். பாம்பு லிங்கத்திலிருந்து மெதுவாக இறங்கி அபிஷேக பாதை வழியாக கோவிலின் ஸ்தல விருட்சமான வில்வ மரத்தை நோக்கிச் சென்றது. பின்னர் அது மரத்தின் மீது ஏறி சில வில்வ இலைகளை பறித்து மீண்டும் சிவன் சன்னதிக்கு திரும்பியது. வில்வ இலைகளை சிவபெருமான் மீது விழுவதற்காக அதன் வாயை திறந்தது. நாகப்பாம்பு அதோடு நிற்காமல் கிரகணம் முடியும் வரை அதையே திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருந்தது. அதன் அருகே செல்ல முயன்ற ஒவ்வொரு பக்தரையும் பார்த்து பாம்பு சீறியது. நாக விஸ்வநாதர் என்ற பெயர் இக்கோவிலில் உள்ள பாம்புகளுடன் தொடர்புடையது. அவ்வப்போது உரிக்கப்படும் பாம்பு சட்டை ஆலயத்தில் காணப்படுகிறது. விஸ்வநாத சுவாமியை வழிபடுவதால் மறுபிறவி கிடையாது என புராணம் கூறுகிறது. இந்த அம்பாள் வலது காலை எடுத்து வைத்து முன்னோக்கி வருவது போன்ற தோற்றத்தில் உள்ளார். அம்பாள் நம்முடன் பேசுவது போல் உதடுகள் குவிந்த நிலையில் உள்ளன. இது வேறெங்கும் காண கிடைக்காத காட்சி. சில வருடங்களுக்கு முன் தீபம் காலை ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரையில் அணைவதும் மீண்டும் தானாக எரிவதுமாக இருந்தது. பெரும் அதிசய நிகழ்வாக இருந்தது. தேவபெருமாநல்லூர் பொதுமக்கள் அனைவரும் திரண்டு வந்து அந்த காட்சியையும் அம்பாளையும் வழிபட்டு சென்றதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அம்பாள் சன்னதிக்கு அருகில் சாந்த பைரவர் என்று சிறிய உருவிலும் மகா பைரவர் என்று சுமார் ஐந்தடி உயரத்தில் பெரிய உருவிலும் ஒரே சன்னதியில் இரண்டு பைரவர்கள் காட்சி தருகின்றனர். பைரவர் சன்னதிக்கு பக்கத்தில் சனி பகவான் காக்கை வாகனத்துடன் இடுப்புக்கு கீழே இடுக்கையை வைத்தபடி ஒய்யாரமாக மேற்கு நோக்கி இறைவனை பார்த்த வண்ணம் காட்சி தருகிறார். ஏழு கால் நாழிகை பொழுது ஈசனை பிடிக்கப் போகிறேன் என்று சொன்னார். அதை கேட்டு கோபம் கொண்டாள் அம்பாள்.
எப்படியும் ஈஸ்வரனை ஏழு கால் நாழிகை பிடித்து தன் வேலையை ஒழுங்காக செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் மறுநாள் ஈஸ்வரனை பிடிக்க சனி பகவான் மெதுவாக வந்தார். அப்போது அன்னை ஈஸ்வரனை பக்கத்திலிருந்து அரச மரத்தின் பின்னால் ஒளிந்து கொள்ளச் சொன்னாள். ஈஸ்வரனும் அப்படியே செய்தார். அங்கு வந்த சனி பகவான் அம்பாள் அரச மரத்தடியில் நிற்பதை பார்த்து ஈஸ்வரன் எங்கே இருக்கிறார் என்பதை புரிந்து கொண்டார். அதனால் அரச மரத்தை பார்த்த வண்ணம் அங்கேயே நின்று விட்டார். அதனால் அரச மரத்தை பார்த்த வண்ணம் அங்கேயே நின்று விட்டார். சனி பகவான் சொன்ன ஏழு கால் நாழிகை கழிந்ததும் அங்கிருந்து மெதுவாக நகர ஆரம்பித்தார் சனி பகவான். அப்போது அன்னை சனி பகவானை பார்த்து, என்ன ஈஸ்வரனை பிடிக்க முடியாமல் தோல்வி அடைந்து திரும்பச் செல்கிறாயா என்று கேட்டாள். சனி பகவான், நான் வந்த வேலை வெற்றியுடன் முடிந்தது. ஈஸ்வரனே அரச மரத்தின் பின்புறம் ஒளிந்திருக்க நேர்ந்ததல்லவா? அந்த நேரமே நான் அவரை பிடித்த நேரம் என்று ஆணவத்துடன் சொன்னதுடன் சற்று ஒய்யாரமாக இடுப்பில் இடுக்கை வைத்த வண்ணம் அம்பாள் முன் நின்றார். சனி சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த ஈஸ்வரன் அரச மரத்தின் பின்புறத்திலிருந்து கோபத்தோடு வெளிப்பட்டு மகா மந்திர பைரவர் அவதாரம் எடுத்து சனி பகவானை இரண்டாக கிழித்தார். நான் இல்லையேல் பூலோகவாசிகள் தங்கள் விருப்பப்படி மிகுந்த ஆணவத்துடன் செயல்படுவர். இதனால் உலகில் ஆணவக்காரர்களும் அக்கிரமம் செய்பவர்களும் பெருகி விடுவார்கள். எனவே ஆணவத்தோடு நான் நடந்து கொண்டதற்காக என்னை மன்னித்து மீண்டும் முன்பு போல் செயல்பட அருள் புரிய வேண்டும் என்று வேண்டினார். அவர் வேண்டுதலை ஏற்ற சிவபெருமான் இரு கூறான உடலை ஒன்று சேர்த்து அருள் புரிந்தார். இவ்வாறு ஆணவம் நீங்கிய இந்த சனி பகவானை வணங்கினால் சனி தோஷங்கள் விலகும் என்பது ஐதீகம். மகா மந்திர பைரவராக உக்கிரமாக காட்சி தந்த ஈஸ்வரனுக்கு நான்கு வேதங்களை சொல்லி அவர் கோபத்தை தணித்தாள் அம்பிகை. அம்பாளின் அருள் பார்வையால் கோபம் தணிந்து மீண்டும் சாந்த சொரூபியானார் ஈஸ்வரன். இதனால் அம்பாள் வேதாந்த நாயகி என்று பெயர் பெற்றாள். பனிரெண்டு ஜோதிர்லிங்கங்களும் தரிசனம் கொடுத்த புண்ணிய தலம் இதுவென்பதால் ஏழேழு ஜென்மங்களில் புண்ணியம் செய்தவர்களும் மறுபிறவி இல்லாதவர்களும் தான் இங்கு வந்து தரிசிக்க முடியும் என்று நாரதர் சொன்னார். அதில் ஒரு ஜோதிர்லிங்கமான காசி விஸ்வநாதர் விசாலாட்சியுடன் அங்கேயே தங்கிவிட்டார்.
அந்த சந்நிதி மகா மண்டபத்தில் தென்கிழக்கு மூலையில் உள்ளது. இத்தல இறைவனின் மகிமையை அறிந்த அகத்திய மாமுனிவர் ஸ்ரீ விஸ்வநாத சுவாமியை தரிசிக்க வந்தார். அகத்தியர் வருவதை அறிந்த சிவபெருமான் அகத்தியருக்கு மறுபிறவி உண்டு என்பதால் அவரை அங்கு வராமல் தடுக்க எண்ணினார். அதனால் மகரந்த மகரிஷியை அழைத்து அகத்தியரின் வருகையை தடுக்குமாறு கூறினார். இறைவனின் கட்டளையை ஏற்ற மகரந்த மகரிஷி அகத்தியர் மேற்கொண்டு நடக்க முடியாமல் மகரந்த பூக்களாக மாறி வழியை அடைத்து விட்டார். வழிமறித்த மகரந்த மலர்களை ஞான திருஷ்டியில் பார்த்த அகத்தியர் அந்த மலர்களில் மகரந்த மகரிஷி இருப்பதை அறிந்து, மகரிஷியே, நான் சுவாமியை தரிசிக்க செல்ல வேண்டும், வழிவிடுங்கள் என்றார். மகரந்த மகரிஷி வழிவிட மறுக்கவே கோபமடைந்த அகத்தியர் பூ போன்று இருக்கும் உன்முகம் யாழி முகமாக மாறட்டும் என்று சாபமிட்டார். அகத்தியரின் சாபம் பலிக்க யாழி முகத்துடன் காட்சி தந்த மகரிஷி, இதனை நான் என் விருப்பப்படி செய்யவில்லை, இறைவன் கட்டளைப்படிதான் தங்களை வழிமறித்தேன். உங்களுக்கு மறுபிறவி உள்ளதால் நீங்கள் இத்தல இறைவனை தரிசிக்க முடியாது என்று கூறி தன் சாபத்துக்கு விமோசனம் கேட்டார். சாந்தமடைந்த அகத்தியர், மகரந்த ரிஷியே, நான் கொடுத்த சாபத்திலிருந்து விமோசனம் பெற உலகத்தில் யாருமே பூஜை செய்யாத பெருமாளை கொண்டு இறைவனை பூஜை செய்தால் சாபம் நீங்கி மீண்டும் பழைய முகத்தினை அடைவீர் என்று சொல்லிவிட்டு திரும்பச் சென்றார். தேப்பெருமாநல்லூர் ஸ்ரீ விஸ்வநாத சுவாமி ஆலயத்திற்கு வந்து யாழி முகத்துடன் பூஜை செய்தார். இன்று ஒரு வகை மலரால் பூஜை செய்தால் அடுத்த நாள் வேறொரு மலரை கொண்டு பூஜை செய்தார். இப்படியாக ஐம்பது வருடங்கள் பூஜை செய்தார். ஒரு நாள் சுவாமிக்கு அபிஷேகம் செய்யும் போது அவர் கழுத்தில் இருந்த ருத்ராட்ச மாலை அறுந்து சுவாமியின் லிங்கத்தில் விழுந்தது. அப்போது இறைவன் ஜோதியாக ஜொலித்தார். இதனை கண்ட மகரந்த ரிஷி ஒரு முக ருத்ராட்சத்திலிருந்து பதினான்கு முகம் கொண்ட ருத்ராட்சம் வரை சமர்ப்பித்து பூஜை செய்ய சுவாமி ரிஷிக்கு காட்சி கொடுத்தார். ரிஷி தன் யாழி முகம் மாறி சாப விமோசனம் அடைந்தார். அதனால்தான் இத்தல இறைவனுக்கு ருத்ராட்ச கவசம் சாற்றப்பட்டிருப்பதாக சொல்கிறார்கள். ருத்ராட்ச கவசத்தை பிரதோஷம், சிவராத்திரி, மகா சிவராத்திரி மற்றும் சிவனுக்குரிய சிறப்பு நாட்களில் அணிவிக்கிறார்கள். இது போன்ற ருத்ராட்ச கவசம் அணிந்த மேனி உள்ள இறைவனை எங்கும் தரிசிக்க முடியாது என்கிறார்கள். மகா மண்டபத்திலிருந்து கிழக்கு வாசல் வழியாக வெளியே வந்தால் நந்தியம்பெருமான் காட்சி தருகிறார்.
இந்த நிலையில் பிரளயத்தில் சிக்கிக்கொண்ட நந்தி இறைவனை தேடி இத்தலத்திற்கு வேகமாக வந்தது. அப்போது அது கால் சறுக்கி ஒரு பக்கமாக விழுந்து விடவே அதன் வலக்காது மடங்கி உள்நோக்கி சென்று விட்டது. இதனால் வருந்திய நந்தி இறைவனை நோக்க நந்தியின் உள்ள போக்கை அறிந்த இறைவன், நந்தியே வருந்தாதே, யார் ஒருவர் தங்கள் குறைகளை உன் வலக்காது இருந்த பக்கம் சொல்கிறார்களோ அதனை நான் உடனே நிவர்த்தி செய்வேன் என்று ஆறுதல் கூறினார். அதன்படி இந்த நந்தியின் வலக்காது பக்கம் தங்கள் குறைகளை கூறினால் அது நிவர்த்தியாகி விடுகிறது என்கிறார்கள். பழைய சாதத்தை ஏற்றுக்கொண்டு நம் பசிக்குறையை போக்கும் காளை வாகனத்தில் காட்சி தரும் ஸ்ரீ அன்னதான தட்சிணாமூர்த்தி ஆலயத்தின் தெற்கு பகுதியில் உள்ள சந்நிதியில் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி காட்சி தருகிறார். இக்கோவிலின் வடமேற்கு பகுதியில் ஸ்ரீ முருகப்பெருமான் தன் பத்தினிகளுடன் அருள் புரிகிறார். ஆலயத்தின் வடக்கு கோஷ்டத்தில் மகாவிஷ்ணு காட்சி தருகிறார். இவர் நவராத்திரி விழாவின் போது தன் மாப்பிள்ளையான சிவபெருமானையும் தன் தங்கையான வேதாந்த நாயகியையும் சீர்வரிசை கொடுத்து தன் ஆலயத்திற்கு அழைத்து செல்வாராம். இந்த சிவாலயத்திற்கு அருகில் பெருமாள் கோவில் உள்ளது. இந்த பெருமாள் கோவிலில் நவராத்திரி விழா நடைபெறும் பொழுது கடைசி நாள் சிவ தம்பதியர் அங்கே வருகை தருவது வழக்கமா. அவ்வாலயத்தில் உள்ள பெருமாள் இங்கு வந்து சீர்வரிசை கொடுத்து அழைத்ததன் அடையாளமாக இங்கு வடக்கு கோஷ்டத்தில் எழுந்தருளியுள்ளார். இத்திருக்கோவிலில் மட்டுமே காணப்படும் இரு சண்டிகேஸ்வரர்கள். அவருக்கு அருகில் ஸ்ரீ சண்டிகேஸ்வரர் சன்னதி உள்ளது. இங்கு இரண்டு சண்டிகேஸ்வரர்கள் அருள் புரிகிறார்கள். ஒருவர் பெரிய தோற்றத்தில் தெற்கு நோக்கியும் இன்னொருவர் சிறிய திருவுருவில் கிழக்கு நோக்கியும் உள்ளனர். இத்திருத்தலத்தில் அருள் புரியும் இரு திருபங்கி துர்க்கைகள் சண்டிகேஸ்வரர் சன்னதிக்கு அருகில் கோஷ்டத்தில் நான்கு கரங்கள் கொண்ட விஷ்ணு துர்கை எழுந்தருளி உள்ளனர். இந்த இரு துர்கைகளும் திருபங்க நிலையில் நின்று வடமேற்கு திசையை நோக்கி காட்சி தருகிறார்கள். கன்னி மூலையில் கபால விநாயகருக்கு தனி சன்னதி உள்ளது. இவரை வழிபட சகல பாவங்களும் நீங்கி எடுத்த காரியம் முழு வெற்றி பெறும் என்பர். இந்த கணபதியின் கண்கள் யானை முகத்திற்கு உள்ளது போல் முகத்தின் பக்கவாட்டில் இல்லாமல் மனிதர்களுக்கு இருப்பது போல் முகத்தின் நடுவில் உள்ளது. மேலும் இவரது கை கால் விரல்கள் மனித விரல்களைப் போல் நீண்டுள்ளது. இடுப்பில் கபால மாலையை அணிந்திருக்கிறார் இவர். ஒரு மகா பிரளய காலத்தில் இந்த பூலோகமே நீரில் அமிழ்ந்த போது இத்தலம் மட்டும் மூழ்காமல் வெளியே தெரிந்தது.
இதனை கண்டு திகைத்த நான்முகன் தன் சந்தேகத்தை தீர்த்து கொள்ள விநாயகரை தியானித்தார். அவர் முன் தோன்றிய விநாயகர், இத்தலம் புனிதமானது, இங்கே சிவபெருமான் எழுந்தருளப் போகிறார். மறுபிறவி இல்லாத புனிதருக்குத்தான் இத்தல ஈசனை வழிபடும் பாக்கியம் கிட்டும். ஈசனுடன் அன்னையும் நானும் இத்தலத்தில் எழுந்தருள்வோம். அப்போது என் கண்கள் மனித கண்கள் போல நேராக காட்சி தரும். என் நகங்கள் நரம்புகள் எல்லாம் மனித உறுப்புகள் போலவே இருக்கும். அந்த வேளையில் அஷ்டதிக் பாலகர்களை மண்டை ஓடு மாலைகளாக மாற்றி என் இடுப்பில் ஒட்டியானமாக அணிவேன். என்னை வழிபடுபவர்களுக்கு அவர்கள் செய்த பாவங்களை நிவர்த்தி செய்து சகல பாக்கியங்களையும் அளிப்பேன் என்று திருவாய் மலர்ந்தருளினார். திருப்பாம்புரம் பாம்புரநாதர் கோவிலை அடுத்து இத்திருக்கோவிலில் ராகு பகவானும் கேது பகவானும் ஒரே இடத்தில் அருள் புரிகின்றனர். வேறு எங்கும் இப்படி இருவரும் ஒன்றாக இணைந்து காட்சி தருவது இல்லை. ஒரே இடத்தில் இருவரையும் வணங்கும்படி ஒற்றுமையோடு அருள் புரிகின்றனர். வெவ்வேறு திசை நோக்கி இருக்கும் நவகிரகங்கள் நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் வேறு வேறு திசை நோக்கி இருப்பதும் இங்கு மட்டும்தான் என்பது சிறப்பு அம்சம். பூஜைக்குரிய பொருட்களை நாம் வாங்கிச் செல்வது நல்லது. குருக்களின் வீடு அருகிலேயே இருப்பதால் நாம் செல்லும் நேரத்தில் தரிசனம் காணலாம். விரைவில் கும்பாபிஷேகம் காணவிருக்கும் இந்த கோவிலின் திருப்பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. பக்தர்கள் இதில் கலந்து கொண்டு இறையருள் பெறலாம். சுவாமியை தரிசித்ததும் பக்தர்களுக்கு பிரசாதமாக வில்வ தளத்துடன் ருத்ராட்சம் ஒன்றும் கொடுக்கிறார்கள்.